SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, பாற்கடல் மேகவர்ணமாக காட்சி தருவது ஏன்? ஒரு சமயம் மகா பெரியவரை தரிசிக்கிறதுக்காக சென்ற கவிஞர் கண்ணதாசன் பெரியவர்கிட்ட, சுவாமி, பகவான் மகாவிஷ்ணு பாற்கடல்ல பள்ளி கொண்டிருப்பதாக சொல்றீங்க. பாற்கடல் என்றால் வெண்மை நிறமாகத்தானே இருக்க வேண்டும். ஆனா பாற்கடல் மேகவர்ணமாக அல்லவா காட்சி தருகிறது அப்படின்னு கேட்டாரு. அவரோட கேள்வியில் சற்றே குதர்க்கம் இருப்பதாக சுற்றிலும் இருந்தவர்கள் எல்லாருமே நினைச்சாங்க. ஆனா கண்ணதாசன் கேட்டதற்கு மகா பெரியவர் பதில் ஒண்ணுமே சொல்லாம மௌனமாக புன்னகைச்சாரு. அன்றைக்கு மதியம் கண்ணதாசன் கேள்விக்கு விடை கிடைக்கும் என்றும் அதுவரை கண்ணதாசன் காத்திருக்க வேண்டும் என்றும் உத்தரவாகியது. அன்று பிற்பகல் உம்மிடி செட்டியார் மகா பெரியவரை தரிசிப்பதற்காக அங்கு வந்தார். மகா பெரியவரை நமஸ்கரித்து எழுந்த உம்மிடியார் தான் கொண்டு வந்திருந்த பெரிய மரகதக்கல்ல பெரியவருக்கு சமர்ப்பித்து ஏற்றுக்கொள்ளுமாறு பிரார்த்தித்து கொண்டார். மகா பெரியவர் பதில் ஒண்ணுமே சொல்லாம மடத்து சிப்பந்திகளிடம் ஒரு பாத்திரத்துல பால் கொண்டு வருமாறு பணித்தாரு. பால் வந்ததும் உம்மிடியார் கொடுத்த மரகதக்கல்ல அந்த பாலில் போடுமாறு செய்தார். அதை பார்த்த உம்மிடியார் தான் கொடுத்த மரகதத்தின் தரத்தை தான் அப்படி சோதித்து பார்க்கிறாரோ அப்படின்னு நினைச்சாரு. மரகதத்தின் தரத்தை அப்படி பாலில் போட்டு சோதித்து பார்ப்பது வியாபார ரகசியம். அது மகா பெரியவருக்கு எப்படி தெரியும் என்று வியப்பு உம்முடியாருக்கு ஏற்படவே செய்தது. மகா பெரியவர் தம்முடைய அத்தியந்த பக்தரான உம்முடியார சந்தேகிப்பாரா என்ன? அவர் அப்படி செய்ததற்கு காரணமே வேறு. மரகதக்கல்ல பாலில் போடச் செய்த மகா பெரியவர் கவிஞர் கண்ணதாசனை அழைத்து மரகதக்கல் போடப்பட்டிருந்த பாலை பார்க்குமாறு கூறினார். கண்ணதாசன் அந்த பாத்திரத்தை பார்த்தாரு. பாத்திரத்தில் இருந்த பால் பச்சை நிறத்திற்கு மாறி இருந்தது. மரகதக்கல்லின் நிறம் பாலில் பிரதிபலித்தது. இதழ்களில் குறுநகை தவழ கண்ணதாசனை பார்த்த மகா பெரியவா, மரகத பச்சை பாலோட நிறத்தை எப்படி பச்சையா மாத்திருச்சு பாத்தியா? அப்படித்தான் மேகவர்ணம் கொண்ட மகாவிஷ்ணு பாற்கடலில் பள்ளி கொண்டதும் அவருடைய நிறமே பாற்கடலில் பிரதிபலிக்கிறது. அதனால தான் பாற்கடல் மேகவர்ணத்தில் தெரிகிறது அப்படின்னு சொன்னாரு பெரியவா. மகா பெரியவரின் செயல்முறை விளக்கம் கண்ணதாசனை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. அவருடைய மனதில் தெளிவும் ஏற்பட்டது. அந்த சம்பவத்தை வைத்து கவிஞர் கண்ணதாசன் எழுதிய பாடல்தான் திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டாயே என்ற பாடல். அதன் பின்னர் உம்முடியார் பக்கம் திரும்பிய மகா பெரியவர் அவரிடம் தமக்கு சமர்ப்பித்த மரகதக்கல்லை வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு காணிக்கையாக கொடுக்குமாறு பணித்து அவருக்கு பிரசாதத்தையும் கொடுத்து அனுப்பினார். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.